இந்த தம்ப்நெயில் பிக்சர் பார்த்துருப்பீங்க. ஸோ Muthukumaran அவர்களுடைய பேச்சு இன்னைக்கு லைவ்ல, இன்னைக்கு எபிசோட்ல Muthukumaran வர்சஸ் ராயன் அப்படின்னு வரைக்குள்ள Muthukumaran பக்கம் எவ்வளவு உண்மை இருந்தது அப்படி என்பதை இந்த தம்ப்நெயில்ல இருந்த ரெண்டு பிக்சருமே உங்களுக்கு காமிச்சிருக்கும். ஸோ இதுதான் முத்து உண்மையான ஒரு வீரனோட உண்மையான வெற்றிகள். ஒரு வெற்றி என்ன தெரியுமா? இவரை பிடிக்கல, இவர் வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு சொன்னவர்களையே இவர் நல்லா பண்றாரு, இவர் பண்றதான் சரின்னு எனக்கு இப்ப தோணுது அப்படின்னு சொல்ல வைக்கிறது தான் பல பேர். எனக்கு தெரிஞ்சு பல சோசியல் மீடியாவில் இருக்கிற இன்ஸ்டாகிராமில் ஒரு 3 பேர், ட்விட்டரில் ஒரு 4 பேர், கிட்டத்தட்ட ஒரு 7 பேர், ஃபேஸ்புக்கில் கூட ஒரு 2 பேர் கிட்ட ஒரு குரூப்பில் இருக்கிறவங்க அவங்களுடைய ஒப்பீனியன் வந்து மாறி இருக்கு. சரிங்களா? அதில் முக்கியமான ஹைலைட், அதில் அவங்க பொதுவாக சொன்னது அவரச்சா, அவங்க அந்த நபர்களில் அவரச்சா சொல்லப்பட்டது என்னன்னா, முத்துவை ஏன் மக்கள் வின்னரா பார்க்குறாங்க அப்படி என்பதை புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது அப்படின்னு. சரியா? இதுதான் முத்துவோட உண்மையின் வெற்றி. நம்மளா இருந்தா உண்மையின் பக்கம் நின்னா நம்ம இன்னொருத்தங்களை வச்சு நம்மளை ப்ரூவ் பண்ண தேவையில்லை. நம்ம பண்ற நடவடிக்கைகளே அவங்களுக்கு உண்மையை வந்து காமிக்கும் என்பதற்கு முத்து உதாரணம். சரி, இந்த வீடியோல வந்து Manjari அவர்களுக்கு நடக்கிற கொடுமையின் உச்சம். சரிங்களா? அது அதே நேரத்தில் இந்த சௌந்தர்யா அப்படின்ற ஒரு ஆளு இந்த படத்துல வர்ற அந்த வில்லி பொம்பளைகள் மாதிரி பண்ற விடயங்கள். சரிங்களா? நான் சொல்லிக்க உங்களுக்குள்ளே அந்த கேள்விகள் வரும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த ராயன் அப்படின்ற ஒரு நபர் வந்து இன்னைக்கு டாஸ்க்ல கூட Manjari அப்படி இருக்குவாரு. அத்தனை கண்கள் பார்த்தது, ஒரே ஒரு கண்ணு ஒரே ஒரு குரல் மட்டும்தான் அந்த கேள்வி கேட்டது, மஞ்சரிக்காக வந்தது. அது Muthukumaran. சாச்சனா அவர்களும் அதுக்கப்புறம் வந்தாங்க. மீதி எல்லாமே வேடிக்கை பார்த்தது. இது Manjari அவர்களை இவங்க வந்து ஆரம்பத்திலிருந்தே முத்துக்குமரனை தவிர்த்து சாச்சனாவை தவிர்த்து மீதி நபர்கள் எல்லாருமே ஏதோ வேலைக்காரியை பார்க்குற மாதிரி தான் பார்க்குறாங்க. சரிங்களா? அதை சொல்ல எனக்கு கஷ்டமா இருக்கு, ஆனால் உண்மை இதுதான். அதில் முக்கியமாக இந்த சௌந்தர்யா ஜாக்லின் போன நபர்கள் மதிக்கிறாங்களே இல்லை. அது வந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு மக்கள் அதை பார்க்கக்குள்ள. இதை விட இன்னொரு அநியாயம் என்னன்னா, நாளைக்கு வந்து, அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மர் ஓரஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு இருக்கு. அதில் ஓரஸ்ட் பர்ஃபார்மராக மஞ்சரியும் ராணவும் செலக்ட் ஆகியிருக்காங்களாம். சொல்லப்போனால் அவங்க நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ள அந்த வாக்கெடுப்பு அப்படின்னு எடுக்கப்படுறதுல அந்த பணக்கார வர்க்கத்துக்கு துணை நிற்பவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக மக்கள் செல்வன் கேள்வி கேட்கணும், கேட்பாரா அப்படின்னு எனக்கு தெரியலை, கேட்கணுமென்றதான் பெரியதொரு ரிக்வெஸ்ட். Manjari அவர்கள் இப்போ Manjari ராணவ் வந்து ஓரஸ் பர்ஃபார்மர் அப்படின்னா இந்த சௌந்தர்யா என்னத்தை பண்ணிச்சு, சத்யா என்னத்தை பண்ணாரு, ரஞ்சித் என்னத்தை பண்ணாரு, ஆனந்தி என்னத்தை பண்ணாங்க. ஸோ அப்போ இவங்கெல்லாம் அவங்களோட கண்ணுக்கு தெரியலையா? ஸோ எனக்கு புரியல மக்களை, இவங்க எந்த உலகத்தில் இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு. இதெல்லாம் பாக்கிக்குள்ள வந்து சத்தியமா அந்த ரத்தம் வந்து கொதிக்குது. பெஸ்ட்டு பர்ஃபார்மர் வந்து சாச்சனா கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஜெஃப்ரிக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பொம்மை டாஸ்கில் வின் பண்ணது ஜெஃப்ரி அப்படின்றாங்க. எனக்கு பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னுவாங்க. அந்த பூ சேத்துல விழுந்துச்சுன்னா அந்த பூ கூட சேரோட சேராத்தான் பார்க்கப்படும். ஜெஃப்ரி கிட்ட திறமைகள் இருந்தும் அவருக்கான கடமைகள் இருந்தும் ஏன் வந்து அந்த கோவா கேங்கு சௌந்தர்யா, அந்த அம்மாவுக்கு 32 வயசு, பட் அந்த ஒரு என்னோட 10 வயசு தங்கச்சிக்கு இருக்கிற தெளிவு அறிவு அது கூட அதுக்கு இல்லை, சரியா? அடுத்தது அந்த ஜாக்லின் அப்படின்றது பக்கா ஃபேக்கு. அப்ப அடுத்தது இந்த ராயன் அப்படின்ற ஒரு ஆளு, ராயனும் அங்க சேர்ந்தபடியா தான் இப்ப மக்கள் மத்தியில நெகட்டிவிட்டியா இருக்காரு. ஸோ ஜெஃப்ரி அவங்க கூட இருக்கிற வரைக்கும் இந்த ஷோல மட்டும் இல்ல வெளியிலையுமே உருப்படுறது கஷ்டம்தான், சரிங்களா? ஸோ இது நாளைக்கு நடக்கிற விடயங்களோட அப்டேட் மக்களே. வின்னர் வந்து அந்த பொம்மை டாஸ்கோட வின்னர் ஜெஃப்ரி, பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் வந்து Sachana and Jeffrey, worst performer வந்து Manjari அண்ட் ராணஃபாம், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Muthukumaran அப்படின்னு ஒரு ஆள் இருக்கிறபடியாத்தான் மக்களே பல கோடி மக்கள் இந்த ஷோவை ஒரு நம்பிக்கையாக பார்க்குறாங்க. ஏன்னா முத்துவோட வெற்றி இந்த ஷோவோட வெற்றி அப்படின்னு. நன்றி.